Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நண்டு ரசம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நல்லா ஒரு பொடி நண்டு வாங்கி க்ளீன் பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். இது இப்போ இருக்க கிளைமேட்டுக்கு சூப்பராக இந்த குளிருக்கும் மழைக்கும் தொண்டை கத கதன்னு இருக்கிறதுக்கு இதமாக நம்ம நண்டு ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நல்லா சாப்பாடு செஞ்சு இந்த சுட சுட இந்த நண்டு ரசமும் சுட சுட சாப்பாடும் போட்டு நல்லா நொறுங்க பிசைஞ்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்டியாக இருக்கும். நான் எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்த்துடலாம். இப்போ நண்டு ரசத்துக்கு இந்த மாதிரி ஒரு இடிக்கல் வச்சு கொஞ்சமாக வந்து இந்த நண்டை வந்து இடிச்சிக்கலாம். நல்லா இடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எல்லா நண்டையும் இடிச்சிட்டு நான் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இப்போ இந்த நண்டெல்லாம் நல்லா இடித்து வச்சாச்சு. இப்போ தாளிப்புக்கு என்னென்னு பார்த்துடலாம். ஒரு அரை ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு அஞ்சாறு வரமிளகாவை பொடியாக கிள்ளி வச்சுருக்கேன், கொஞ்சமாக பூண்டு இடித்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே நம்ம இப்போ தாளிப்புக்கு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை லைட்டாக வந்து நம்ம வதக்கி கொடுத்துக்கலாம். கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். இந்த பூண்டு இடித்து வச்சுருக்க பூண்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த எண்ணெயில் கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ இது பொரிஞ்சு வரும்போது நம்ம பெருங்காயம் கொஞ்சமாக வந்து ரசத்துக்கு சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கால் ஸ்பூன் வந்து பெருங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட தக்காளி பொடியாக அரிஞ்ச ஒரு தக்காளி வந்து சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூடவே இடித்து வச்சுருக்க பூண்டு சாரி நண்டு இதையும் வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். நல்லா இடித்து வச்சுருக்க நண்டையும் சேர்த்துட்டு இதை நல்லா இந்த சூட்லேயே வதக்கி கொடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த நண்டு ரசம் வந்து. இப்போ இது நல்லா வதக்கிட்டு இது கூட வந்து புளி தண்ணி கொஞ்சமாக வந்து கலந்து வச்சுருந்தேன், அதை வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். புளி தண்ணியை சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ ரசப்பொடி, நம்ம ஹோம்மேட் ரசப்பொடி நம்ம ரெடி பண்ணுற ப்ராடக்டில் இருக்கிற ரசப்பொடியை நம்ம சேர்த்துக்க போகிறோம். மஞ்சள் பொடி, ரசப்பொடி, உப்பு, இதுதான் சேர்க்க போகிற இன்க்ரீடியன்ட்ஸ் இதில். இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் அளவு கல் உப்பு, ஒரு கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி, இப்போ பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவு ரசப்பொடி. இதை வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். மிளகு சீரகம்லாம் போட்டு இந்த ரசப்பொடி நல்லா மணமாக டேஸ்ட்டாக இருக்கும். கலந்து கொடுத்துட்டு ஒரு கொதி இப்படி கொதித்த உடனே கொத்தமல்லி தூவி ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சுற்றி இந்த மாதிரி நுர வருதுல, இந்த சமயத்தில் கொத்தமல்லியை தூவிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட சூப்பரான நண்டு ரசம் ரெடி ஆயிடுச்சு. இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்ல எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.